டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க இன்ஜின் ஜாண்டியரில் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் இன்ஜினுங்க பாக்ஸ் ஸ்டாண்டர்டு பாக்ஸுங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் பேப்பர் கரண்டில் தாங்க இருக்குது வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குதுங்க ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தான் பாக்ஸும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் தலைவாசல் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க இந்த நெல் அறுவடை அறுவுடைந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நெல் அறுவுடையந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மைந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே